விளையாடோ மாக்காளி வரப்போறாளா, பத்து தலைக்காரி பேயோட்ட பறந்து வாழா, உன் வீதி எல்லாம் ரத்தக்கார.
சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது பெரம்பலூரிலிருந்து ஐந்து கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அம்மன் கோயிலாகும். இக்கோயிலில் மதுரகாளியம்மன் வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். மதுரகாளியம்மன் கோயிலுக்கு நேர் வடக்காக சோலை முத்தையா கோயில் அமைந்துள்ளது. இவரே செல்லியம்மன் மற்றும் மதுரகாளியம்மனின் காவல் தெய்வமாக விளங்குபவர். இவர் அருகிலேயே அகோர வீரபத்திரர் நிற்கிறார்.
சோழன் என்று சொல்லக்கூடிய சோழ பேரரசுடைய கால பழம்பெரும் மன்னை நம்முடைய தொட்டியம் கௌதரசநல்லூர் நம்முடைய மதுரகாளியம்மை மூல ஆலயத்திலே திகழக்கூடிய அற்புதமான ஆதி அன்னை பழம்பெரும் மன்னை சோழர்கள் வெற்றிவாகை சூடுவதற்காக அந்த போர்க்களம் செல்லக்கூடிய காலத்திலே நம்முடைய வாளுக்கு வெற்றியை.
சிந்து விளையாடோ மாக்காளி வரப்போறாளா, பத்து தலைக்காரி பேயோட்ட பறந்து வாழா.